அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, இன்றைக்கி சவுதி ஜிசானில் இருக்கக்கூடிய மீன் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருந்தேன். இங்கே பில்டிங்கில் இப்படி தான் வந்து மீன் மார்க்கெட் இருக்கும். உள்ளே போனீங்கன்னா பெரிய கடையாக இருக்கும். இந்த மீன் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டூனா ஃபிஷ்ஷு, கிங் ஃபிஷ்ஷு, இறால் மீன், நண்டு, மத்தி மீன், இன்னும் வந்து நிறைய மீன் வகைகள் இருக்குது. இந்த மீன் மார்க்கெட்டுக்கு பக்கத்துலேயே கடல் இருக்கிறதுனால ரேட்டு வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். இப்படி ஒரு முறை ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரேட்டு ரொம்ப ரீசனபுளாக இருக்குங்க. நான் பார்த்து ஆச்சரியப்பட்டது இந்த ஒரு இறால் மீன் தான். இந்த ரொம்ப பயங்கரமாக இருந்தது பார்க்குறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் நண்டு வாங்கினோம், அப்புறம் மத்தி மீனுன்னு சொல்லிட்டு வாங்கினோம். நண்டு வந்து பதினஞ்சு ரியால் வந்தது, மத்தி மீன் கிலோ அஞ்சு ரியால் அப்படின்னு வந்தது. வாங்கிட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், பேக் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம் அங்கேருந்து. நான் வாங்கின நண்டு பார்த்தீங்கன்னா இதுதான், ப்ளூ கலரில் வித்தியாசமாக இருந்தது. இது மத்தி மீன் ரூமுக்கு கொண்டு வந்து க்ளீன் பண்ணிட்டோம். இதுதான் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். போனால் கண்டிப்பாக இதை ஒன்று வாங்கிட்டு வந்துடுவோம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.